ஏஎல் பரீட்சை விடைத்தாள்களை அனுப்ப மறந்த அதிகாரிகள், யாழில் வரலாற்று சம்பவம். திருகோணமலை புத்தர் சிலை முழுமையாக திட்டமிட்ட இனவாத செயற்பாடு, தேரர் குற்றச்சாட்டு. போதைப்பொருள் வேட்டையால் கலங்கும் எதிர்க்கட்சியினர், மஹிந்த ஜெயசிங்க பதிலடி. திருகோணமலை விகாரை விவகாரம், அரசாங்கத்திற்கு நாமல் விடுத்த சவால். நாமலின் சட்டப்பட்டம் புகழ்பெற்ற கல்வி வலைதளத்தில் வெளியான அதிர்ச்சி தகவல். பாடசாலை மாணவர்களிடையே புகைத்தல் அதிகரிப்பு, போதைப்பொருள் கடத்தலுடன் ஆறு பேர் கைது. வெளிநாட்டவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திர கட்டணங்கள் திருத்தம். பழனி ரெமோஷனின் கொலை திட்டம் அம்பலப்படுத்திய கொட்டாஞ்சேனை துப்பாக்கிதாரி. கணவனை கொலை செய்துவிட்டு நாடகமாடிய மனைவி கைது. ஜேவிபியின் செயலாளருக்கு போலீஸ் பாதுகாப்பு. இலங்கையின் கல்வித்துறை வரலாற்றில் இதுவரை இல்லாத ஒரு மோசமான கவனக்குறைவு யாழ்ப்பாணம் நெல்லியடியில் உள்ள ஒரு பரீட்சை நிலையத்தில் இடம்பெற்றுள்ளது. நெல்லியடியில் உள்ள ஒரு பிரபல பாடசாலையில் அமைக்கப்பட்ட உயர்தர பரீட்சை மத்திய நிலையத்தில் உயிரியல் பாடத்தை எழுதிய இருபத்தோரு மாணவர்களின் முதலாம் பகுதிக்கான விடைத்தாள்கள் திருத்தம் பணிகளுக்காக அனுப்பப்படாமல் தவறவிடப்பட்டுள்ளன. கல்வி பொதுதராதர உயர்தர பரீட்சை தற்போது நடைபெற்று வருகின்றது. நெல்லியடியின் பிரபல பாடசாலை ஒன்றில் பரீட்சை மத்திய நிலையத்தில் உயிரியல் பாடத்தின் பல்தேர்வு வினா பரீட்சை நடத்தப்பட்டது. இருபத்தோரு மாணவர்கள் பரீட்சையில் தோற்றி முறைப்படி விடைத்தாள்களை கையளித்துள்ளனர். இந்த விடைத்தாள்கள் அன்றைய தினமே உரிய பாதுகாப்புகளுடன் திருத்தல் பணிகளுக்காக அனுப்பப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் பரீட்சை நிலையத்தில் கடமையாற்றியவர்களின் கவனக்குறைவு காரணமாக அவை உடனடியாக அனுப்பப்படவில்லை. மூன்று நாட்களின் பின்னர் சென்று பார்த்தபோது காகித தாதிகளுடன் சேர்த்து அவை கட்டப்பட்டு அனுப்பப்படாமல் இருந்தமை அவதானிக்கப்பட்டுள்ளது. தவறு நிகழ்ந்ததால் தற்போது அந்த விடைத்தாள்களை திருத்தல் பணிகளுக்காக அனுப்ப முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. உயர்தர பரீட்சையில் குறிப்பாக உயிரியல் போன்ற பாடங்களில் ஒரு சில புள்ளிகள் கூட மாணவர்களின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் நிலையில் தொடர்புடைய இருபத்தொரு மாணவர்களும் பெருமளவில் புள்ளிகளை இழக்கும் கட்டாயம் ஏற்பட்டுள்ளது. இது அவர்களின் இத்தனை ஆண்டுகால கல்வி வாழ்க்கையையும் அர்த்தமற்றதாக மாற்றியுள்ளதுடன் மாணவர்களை உச்சகட்ட மன அழுத்தத்திற்குள்ளும் தள்ளியுள்ளது. இந்த விடயம் கல்வி திணைக்களங்களின் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்ட உடனேயே அந்த பரீட்சை மத்திய நிலையத்தில் கடமையாற்றியவர்கள் அங்கிருந்து உடனடியாக நீக்கப்பட்டுள்ளனர். அத்துடன் கவனக்குறைவாக செயற்பட்டவர்களுக்கு எதிராக திணைக்கள ரீதியான விசாரணைகளும் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. போதைப்பொருள் மற்றும் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றக்குழுக்களுக்கு எதிராக கடும் நடவடிக்கைகளை எடுக்கும் போது எதிர்க்கட்சியினரை கதி கலங்குவதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. எனினும் போதைப் பொருளுக்கு எதிராக முன்னெடுத்துள்ள நடவடிக்கைகளை ஒருபோதும் இடைநிறுத்தப் போவதில்லை என தொழில் பிரதி அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற குழுநிலை விவாதத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை தெரிவித்துள்ளார். போதைப் பொருளுக்கு எதிராகவும் பாதாள குழுக்களுக்கு எதிராகவும் தேசிய மட்டத்தில் உரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளன. நாட்டு மக்கள் அனைவரும் இதற்கு ஒத்துழைப்பு வழங்கினாலும் எதிர்க்கட்சியினர் மாத்திரமே மண்ணெண்ணெய் பட்ட சாரை பாம்பு போன்று கலக்கமடைந்து குற்றச்சாட்டுகளை முன்வைப்பதாகவும் பிரதியமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
திருகோணமலையில் புத்தர் சிலை வைக்கப்பட்ட விவகாரம் முழுமையாக திட்டமிட்ட இனவாத செயற்பாடு என ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் குற்றம் சுமத்தியுள்ளார். திருகோணமலை புத்தர் சிலை தொடர்பில் பலாங்கொடை கசப்ப தேரருக்கு நெருங்கிய தொடர்புள்ளது. கசப்ப தேரர் முழுமையாக இனவாதி எனவும் சாடியுள்ளார். கசப்ப தேரருக்கு பணம் கொடுத்தால் அவர் என்ன வேண்டுமானாலும் செய்யக்கூடிய ஒருவர் என அவர் தெரிவித்துள்ளார். கசப்ப தேரர் தலையிடும் விடயங்களில் குழப்பங்கள் ஏற்படுவது வழமையான ஒன்றாகும். அதற்கமைய எதிர்வரும் இருபத்தோராம் தேதி அரசுக்கு எதிரான பேரணி ஒன்று நடத்தப்பட உள்ளது. இந்த பேரணி சமகால அரசாங்கத்தை கவிழ்க்க நாமல் ராஜபக்சவினால் முன்னெடுக்கும் செயற்பாடாகும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். திருகோணமலைக்கு அடுத்தடுத்து தேரர்கள் செல்கின்றார்கள். ஞானசார தேரரும் சென்றார். அப்படியென்றால் ஏதோ ஒரு பிரச்சினை உள்ளதென அனைவருக்கும் தெரியும். தவறான விடயங்களுக்கு நாங்களும் எதிர்ப்புதான். அரசாங்கத்தை கவிழ்க்க இந்த மோசடியாளர்கள் என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அதற்கான இனவாத மதவாதம் தூண்டப்படும் என நான் பயமின்றி கூறுவேன். இந்த மோசடி செயற்பாடுகளில் ஏமாற வேண்டாம் என நான் பொதுமக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன். போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், ஏமாற்றுக்காரர்கள், திருடர்களால் இந்த அரசாங்கத்தை கவிழ்ப்பதற்கு முயற்சிகள் மேற்கொள்ளப்படுவதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார். கடந்த காலங்களில் மத நல்லிணக்கத்தை சீர்குலைக்கும் வகையிலான கருத்துக்களை வெளியிட்ட குற்றச்சாட்டில் ராஜாங்கனை சத்தாரத்ன தேரர் கைது செய்யப்பட்டு விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. சர்ச்சைக்குரிய திருகோணமலை விகாரையில் இருந்து புத்தர் சிலை அகற்றப்பட்டது தொடர்பில் அரசாங்கம் தெளிவான விளக்கத்தை வழங்க தவறிவிட்டதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் நேற்று ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்ட நாமல், இந்த விடயம் நாடாளுமன்றத்தில் கேள்வி எழுப்பப்பட்டதாகவும் இதற்கு பொறுப்பான அமைச்சர் பதிலளிக்காமல் சென்றுவிட்டதாகவும் கூறியுள்ளார். அதன்போது புத்தர் சிலையை அதன் பாதுகாப்புக்காக வெளியே கொண்டு சென்றபோது பிக்குகளை தாங்கியது யார் என்று நாங்கள் கேட்டோம். அரசாங்கம் இன்னும் அந்த கேள்விக்கு பதிலளிக்க தவறிவிட்டது என்று அவர் கூறியுள்ளார். இந்த நிலையில் இந்நிலையில் நவம்பர் இருபத்தோராம் தேதி நுகேகொடவில் நடைபெறவுள்ள பேரணியில் srilanka பொதுஜன பெரமுன கட்சி அனைத்து காரணங்களையும் தீர்க்கும் என நாமல் குறிப்பிட்டுள்ளார். அதன் பின்னர் பிரதான கட்சி யார் என்பதை மக்கள் தீர்மானிப்பார்கள் எனவும் அரசாங்கம் தனது தேர்தல் வாக்குறுதிகளை எவ்வாறு நிறைவேற்றியது என்பது குறித்து தங்கள் கருத்துக்களை வெளியிடுவார்கள் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். வெளிநாட்டவர்களுக்கான சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கான கட்டணங்களை திருத்துவதற்கு அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சரான பிமல் ரத்நாயக்கவினால் இது தொடர்பான வர்த்தமானி அறிவித்தல் வெளியிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வெளிநாட்டு பிரஜையொருவருக்கு ஒரு மாத காலத்திற்கான தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு இதுவரை வசூலிக்கப்பட்ட இரண்டாயிரம் ரூபாய் தொகை பதினையாயிரமாக உயர்த்தப்பட்டுள்ளது. ஒரு மாதத்திற்கு மேல் மற்றும் இரண்டு மாதங்கள் வரையிலான காலப்பகுதிக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் தொகை இருபத்தோராயிரமாகவும் இரண்டு மாதங்களுக்கு மேல் மற்றும் ஆறு மாதங்கள் வரையிலான காலப்பகுதிக்கு சாரதி அனுமதி பத்திரம் வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் தொகை முப்பதாயிரமாகவும் அதிகரிக்கப்பட்டுள்ளது.
ஆறு மாதங்களுக்கு மேல் மற்றும் பனிரெண்டு மாதங்கள் வரையிலான காலப்பகுதிக்கு வெளிநாட்டு பிரஜையொருவருக்கு தற்காலிக சாரதி அனுமதி பத்திரம் பெறுவதற்கு வசூலிக்கப்படும் தொகை நாற்பத்தையாயிரம் ஆகும் என போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அமைச்சு தெரிவித்துள்ளது. இதற்கமைய வெளிநாட்டு பிரஜையொருவரின் சாரதி அனுமதி பத்திரத்தை புதுப்பிப்பதற்கு வசூலிக்கப்படும் தொகை பதினையாயிரமாகவும், சாரதி அனுமதி பத்திரம் அழிந்து போனாலோ அல்லது சேதமடைந்திருந்தாலோ அந்த அனுமதி பத்திரத்தின் நகல் பிரதி வழங்குவதற்கு வசூலிக்கப்படும் கட்டணம் பதினையாயிரமாகவும் உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வெளியே வழங்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திரம் அல்லது அதற்கு இணையான அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் இலங்கை பிரஜைக்கு புதிய சாரதி அனுமதி பத்திரம் வழங்க முன்னர் அறவிடப்பட்ட மூவாயிரத்து முன்னூறு தற்போது முப்பதாயிரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கைக்கு வெளியே வழங்கப்பட்ட சாரதி அனுமதி பத்திரம் அல்லது அதற்கு இணையான அனுமதி பத்திரம் வைத்திருக்கும் வெளிநாட்டவருக்கு புதிய சாரதி அனுமதி பத்திரம் வழங்க முன்னர் அறவிடப்பட்ட பதினையாயிரம் தற்போது அறுபதாயிரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வரலாற்றில் புத்தர் சிலையை கைது செய்த முதல் ஆட்சியாளராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சாதனை படைத்துள்ளார் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சியின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். புத்தரை கைது செய்வதற்கு சமமாக இடம்பெற்ற இந்த சம்பவத்தால் ஒட்டுமொத்த பௌத்த சமூகமும் அதிர்ச்சி அடைந்துள்ளது. எமது நுகேகொடை பேரணியில் இவ்வாறான சம்பவங்களுக்கு முற்றுப்புள்ளி வைப்பதற்காக இந்த அரசாங்கத்தின் முடிவை ஆரம்பிக்கின்றோம் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதுகுறித்து ஊடகங்களிடம் மேலும் தெரிவிக்கையில், நாளை வெள்ளிக்கிழமை இந்த அரசாங்கத்தின் முடிவின் ஆரம்பத்தை குறிக்கும் நுகேகொடை பேரணியில் srilanka பொதுஜன பெரமுன, ஐக்கிய தேசிய கட்சி, srilanka சுதந்திர கட்சி, பிவிதுரு ஹெல உறுமய, srilanka மகாஜன கட்சி, ஜனதா சேவக கட்சி, நவ ஜனதா பெரமுன உள்ளிட்ட பல்வேறு அரசியல் கட்சிகள் பங்கேற்க உள்ளன. எதிர்க்கட்சிகளைச் சேர்ந்த பல நாடாளுமன்ற உறுப்பினர்கள் அரசுக்கு எதிராக நடத்தப்படும் முதல் எதிர்ப்பு பேரணிக்கு தமது ஆதரவை தெரிவிக்கும் பொருட்டு மக்களுடன் இணைந்து பேரணியில் கலந்து கொள்ள இருப்பதாக எங்களுக்கு அறிவித்துள்ளன. பங்கேற்காத சில கட்சிகளும் இந்த பேரணிக்கு வாழ்த்து தெரிவித்துள்ளன. அவர்கள் அனைவரின் சகோதரத்துவத்திற்கும் நாங்கள் தலைவணங்கி நன்றி தெரிவிக்கின்றோம். எங்களிடம் உள்ள வரையறுக்கப்பட்ட வளங்களை கொண்டு இந்த பேரணி ஏற்பாடு செய்யும் போது எங்களுக்கு இருந்த மிகப்பெரிய சவால் என்னவென்றால் இந்த பேரணிக்கு எப்படி விளம்பரம் கொடுப்பது என்பதுதான். ஏனெனில் எங்களிடமுள்ள வரையறுக்கப்பட்ட வளங்களை கொண்டு இந்த பேரணிக்கு விளம்பரம் கொடுப்பது எப்படி என்ற சவால் எங்களுக்கு இருந்தது. ஆனால் அரசாங்கத்தால் இலங்கையின் வரலாற்றில் எதிர்க்கட்சியின் பிரச்சார பேரணி ஒன்றுக்கு கிடைத்ததிலேயே அதிகபட்ச விளம்பரத்தை தற்போது இருபத்தோராம் தேதி நுகேகொட நகரில் நடைபெறும் பேரணிக்கு வழங்கப்பட்டுள்ளது. ஜனாதிபதி வரவு செலவு திட்ட உரையின் போது, கார்த்திகை வீரர்கள் தின உரையின் போதும், ஏன் நாடாளுமன்றத்திற்கு ஓடிச் சென்று திருகோணமலையில் புத்தர் சிலை பற்றி பேசிய போதும் நுகேகொட பேரணியை நினைவுபடுத்துவதற்கு மறக்கவில்லை. அரசாங்கத்தின் அமைச்சர்கள் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தினமும் நினைவுபடுத்தி இந்த பேரணியை வெற்றி பெற செய்ய எதிர்க்கட்சியின் சகோதர கட்சிகளைப் போலவே அரசாங்கத்தின் பக்கத்திலிருந்தும் எங்களுக்கு வழங்கிய அந்த ஆதரவை நாங்கள் மிகுந்த நன்றியுடன் நினைவு கூறுகின்றோம். பேரணி நடைபெறுவதற்கு முன்பே அது இலங்கை வரலாற்றில் மிக வெற்றிகரமான பேரணியாக மாறிவிட்டது. ஏனெனில் இவ்வளவு பெரியதொரு அரசாங்கத்தை பயமுறுத்திய வேறு எந்த ஒரு பேரணியும் இலங்கையின் வரலாற்றில் பதிவு செய்யப்படவில்லை. திருகோணமலை புத்தர் சிலை சம்பவம் நவம்பர் இருபத்தோராம் தேதி பேரணியை வெற்றி பெற செய்வதற்காக நாங்கள் செய்த ஒரு தந்திரம் என்று ஜனாதிபதி உட்பட அரசாங்கத்தின் பல முக்கியஸ்தர்கள் கூறுகின்றனர். அவ்வாறெனில் பிக்குகளை தாக்கி புத்தர் சிலை அகற்றுவதற்கு போலீசாருக்கு ஆலோசனை வழங்கியது நாங்களா? உண்மையில் இலங்கை வரலாற்றில் புத்தர் சிலையை கைது செய்த முதல் ஆட்சியாளராக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க சாதனை படைத்துள்ளார். புத்தரை கைது செய்வதற்கு சமமான ஒட்டுமொத்த பௌத்த சமூகமும் அதிர்ச்சி அடைந்த ஒரு சம்பவமாக இந்த திருகோணமலை விவகாரம் பதிவாகியுள்ளது. நாட்டை ஆட்சி செய்த ஏகாதிபத்தியவாதிகள் கூட பௌத்த மதத்தை இவ்வளவு அவமானப்படுத்தவில்லை என்பதை நாங்கள் மிகவும் வேதனையுடன் நினைவுபடுத்த விரும்புகின்றோம். நுகேகொட பேரணியை எண்ணி அரசாங்கம் அச்சமடைந்துள்ளது. பெரும் மழை பெய்தாலும் காற்று வீசினாலும் அரசாங்கம் ஊரடங்கு சட்டம் விதித்தாலும் அரசாங்கம் இந்த பேரணியை தடை செய்தாலும் நவம்பர் இருபத்தோராம் தேதி மாலை நுகேகொடை நகரில் இந்த பேரணி நிச்சயம் நடைபெறும் என குறிப்பிட்டுள்ளார். பாடசாலை மாணவர்களிடையே புகைத்தல் பழக்கம் அதிகரித்துள்ளதாக பேராதனை போதனா வைத்தியசாலையின் சுவாச நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் துமிந்த ஜசரத்ன தெரிவித்துள்ளார். அவர் கருத்து தெரிவிக்கையில் பதினான்கு அல்லது பதினைந்து வயதிற்குட்பட்ட பாடசாலை மாணவர்கள் பலர் சிகரெட்டுகளை பரிசோதித்து பார்க்க முனைகின்றனர் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த நிலையில் புகைப்பிடிப்பது நுரையீரல் தொடர்பான நோய்கள் ஏற்படுவதற்கு பெரிதும் வழிவகுக்கும் என்றும் சுகாதார மேம்பாட்டு பணியகத்தில் நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் சுவாச நோய்கள் தொடர்பான விசேட வைத்தியர் இவ்வாறு தெரிவித்தார். ஜேவிபி கட்சியின் செயலாளருக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சிகள் குற்றம் சுமத்தியுள்ளன. ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ஹர்சன ராஜகருணா இந்த குற்றச்சாட்டை சுமத்தியுள்ளார். பெலவத்தையில் அமைந்துள்ள ஜேவிபி தலைமையகத்திற்கும் கட்சியின் செயலாளருக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பெலவத்தையில் அமைந்துள்ள கட்சி தலைமையகத்திற்கும் கட்சியின் செயலாளருக்கும் போலீஸ் பாதுகாப்பு வழங்க முடியுமானால் எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு ஏன் பாதுகாப்பு வழங்க முடியாது என கேள்வி எழுப்பியுள்ளார். எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பொதுமக்களின் பிரதிநிதிகள் எனவும் பாதுகாப்பு என்பது அவர்களது சிறப்பு உரிமை கிடையாது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். புலனாய்வு பிரிவினர் எங்களை பாதுகாக்க வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். புலனாய்வு பிரிவின் தகவல்களை கூட்டங்களில் வெளியிடுவது பொருத்தமற்ற செயற்பாடு என அவர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்ட பட்டம் குறித்து நாடாளுமன்றத்தில் அதிக விவாதம் நடந்துள்ள நிலையில் உலக புகழ்பெற்ற கல்வி வலைதளம் ஒன்று நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டத்தை தரைவரிசைப்படுத்தியுள்ளது. அதில் Namal Rajapaksa City University of லண்டனில் பெற்ற சட்டப்படிப்பின் பழைய மாணவர்களது பட்டியலில் நாற்பத்தைந்தாவது இடத்தை பிடித்துள்ளார். இந்த பட்டியல் சிட்டி பல்கலைக்கழகத்தின் புகழ்பெற்ற பழைய மாணவர்கள் நூறு பேரின் பெயர்களை உள்ளடக்கியது. முன்னதாக நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்சவின் சட்டமானி பட்டம் போலியானது என அமைச்சர் நலிந்த ஜெயதிச நாடாளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். மேலும் நாமல் ராஜபக்ச லண்டனில் சிட்டி யூனிவர்சிட்டி ஆஃப் லண்டன் பெற்ற சட்டமானி சான்றிதழில் உள்ள கையொப்பத்தில் சிக்கல் உள்ளது என்றும் சட்டக்கல்லூரி அதை ஏற்கவில்லை என்றும் அமைச்சர் சில ஆவணங்களை வெளிப்படுத்தியிருந்தார். இந்நிலையில் இந்த தரப்படுத்தல் விவகாரம் மேலும் பல சர்ச்சைகளை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையின் தெற்கு கடற்கரை அண்மித்த கடற்பகுதியில் போதைப்பொருள் கடத்திச் சென்றதாக சந்தேகிக்கப்படும் பல நாள் மீன்பிடி படகொன்று இலங்கை கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் பணியகத்தின் கூட்டு நடவடிக்கையில் கைப்பற்றப்பட்டுள்ளது. அந்த படகில் பயணித்த ஆறு பணியாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கடற்படை மற்றும் போலீஸ் போதைப்பொருள் பணியகத்தின் பாதுகாப்பின் கீழ் குறித்த படகு தற்போது கரைக்கு அழைத்து வரப்பட்டுள்ளது. இந்த படகு மூலம் பெருமளவு போதைப்பொருள் கடத்தப்படவிருந்ததாக சந்தேகிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்டவர்கள் மற்றும் படகு தொடர்பில் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
கொட்டாஞ்சேனை தொன்னூற்றி ஒன்பது அடுக்குமாடி குடியிருப்புக்கு முன்னால் ஒருவரை சுட்டுக் கொன்ற துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்டுள்ளதாக கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவு தெரிவித்துள்ளது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் முன்னாள் ராணுவ கமாண்டோ என்றும் அவர் தற்போது கூலி கொலையாளியாக செயற்பட்டு வருவதாகவும் காவல்துறையினர் குறிப்பிட்டுள்ளனர். அதன்படி சம்பந்தப்பட்ட கொலை தொடர்பாக மூன்று பெண்கள் உட்பட பனிரண்டு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்களில் துப்பாக்கிச்சூடு நடத்த வந்த காரின் சாரதி, துப்பாக்கிச்சூடு நடத்தியவருக்கு தங்குமிடம் வழங்கிய நபர், சாரதிக்கு தங்குமிடம் வழங்கிய மேலும் இரண்டு நபர்கள் மற்றும் ஆதரவளித்த நபர்கள் அடங்குவர் என்று காவல்துறையினர் கூறியுள்ளனர். கடந்த ஏழாம் தேதி இரவு நடந்த துப்பாக்கிச் சூட்டில் கொட்டாஞ்சேனை கல்லூரி தெரு பதினாறாவது வீதியில் வசிக்கும் புத்திக பெர்னாண்டோ என்பவர் கொல்லப்பட்டார். இந்த நிலையில் கொழும்பு மாவட்ட குற்றப்பிரிவுக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில் மகியங்கனை பகுதியில் மறைந்திருந்த போது துப்பாக்கிதாரை கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் ஒரு கூலி கொலையாளி என்றும் பழனி ரெமோஷன் என்ற கொழும்பு பாதாள உலக உறுப்பினர் கொலை ஒப்பந்தத்தின் பேரில் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாகவும் கூறியுள்ளார். மேலும் கொடுத்த ஐந்து லட்சம் ரூபாய் ஒப்பந்தத்தின் பேரில் இந்த கொலையை செய்ததாகவும் அதற்காக ஒரு லட்சம் ரூபாய் மட்டுமே பெற்றிருப்பதாகவும் காவல்துறை விசாரணையில் தெரியவந்துள்ளது. பதுளை மகியங்கனையில் கணவனை கொலை செய்த பெண் மற்றும் அதற்கு உதவிய ஆண் கைது செய்யப்பட்டுள்ளனர். சங்கபோபுர பகுதியைச் சேர்ந்த ஐம்பத்தொரு வயது நபர் காணாமல் போனதாக கடந்த பதினேழாம் தேதி மகியங்கனை போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யப்பட்டது. அதற்கமைய அக்டோபர் இருபத்தோராம் தேதி வியன்னா கால்வாயில் அவரது மோட்டார் சைக்கிள் கண்டுபிடிக்கப்பட்டது. இந்நிலையில் மூன்று நாட்களின் பின்னர் கடந்த இருபத்தி நான்காம் தேதி கிரந்துரு கோட்டை உள்கேட்டிய நீர்த்தேக்கத்தில் அவரது சடலம் போலீசாரால் கண்டுபிடிக்கப்பட்டது. இதனை அடுத்து அவரது மரணம் தொடர்பில் போலீசார் விரிவான விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இதேவேளை நேற்று மகியங்கனை போலீஸ் நிலையத்திற்கு சென்ற நபர் காணாமல் போனவர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக முறைப்பாடு செய்துள்ளார். உயிரிழந்தவரின் மனைவிக்கும் தனக்கும் இடையான திருமணத்தை தாண்டிய உறவுக்கு கணவன் தடையாக இருந்ததால் மனைவியின் அறிவைக்கேற்ப இந்த கொலை செய்ததாக அவர் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டுள்ளார். அதற்கமைய இந்த கொலை தொடர்பாக அந்த நபரும் உயிரிழந்தவரின் மனைவியும் சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த குற்றத்தில் ஈடுபட்ட மற்றொரு சந்தேக நபரை கைது செய்ய மகியங்கனை போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.